Q seven நேயர்களுக்கு வணக்கம். நான் ஆர்ஜே பரணி. தமிழ்நாடு முழுக்க ரொம்ப பரபரப்பா பேசப்பட்ட பதற வைக்கும் ஒரு சம்பவம் அப்படின்னா, cuddalore ல இருந்து சிதம்பரம் நோக்கி போயிட்டு இருந்த அந்த பேசஞ்சர் ரயில் செம்மங்குப்பம் அப்படிங்கிற பகுதியில பள்ளி வேன் மேல மோதி விபத்துக்குள்ளான சம்பவம் தான். கிட்டத்தட்ட மூன்று மாணவர்கள் உட்பட பொதுமக்கள் ஒருத்தரும் காப்பாத்த போன காரணத்தினால அவரும் பலியான ஒரு சம்பவம் தான். கண்ணீர் வரவழைக்கக்கூடிய ஒரு சம்பவமா இருந்துட்டு இருக்கு. இந்த விபத்தை பொறுத்த மட்டும் நாலு விதமான கோணங்கள்ல யோசனையை நமக்கு கொடுத்திருக்கு. அதுல குறிப்பா ஆள் இல்லாத லெவல் கிராசிங்ல கேட்டை மூடாம விட்டு அந்த gate keeper மேல தப்பா, அதே மாதிரி ஒரு லெவல் கிராசிங்கை கடந்து போகும்போது நம்ம ஹாரன் அடிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு பேசிக் நாலேஜ் கூட இல்லைன்னு சொல்றக்கூடிய அந்த லோகோ பைலட் மேல தப்பா, இல்ல எந்த நேரமா இருந்தா என்ன, நம்ம வந்துட்டு எப்படியும் அந்த கிராசிங்கை வந்து கடந்து போனா போதும்னு சொல்லிட்டு பள்ளி வாகனத்தை வந்து மூவ் பண்ணி போனா அந்த டிரைவர் மேல தப்பா, இது எல்லாத்துக்கும் மேல ரயில்வே நிர்வாகத்துல தொழில்நுட்பங்களை ஆஹ் நவீனப்படுத்தாததோ, அதே மாதிரி மெயின்டெனன்ஸ் வந்து சரியா இல்லை, அதனால அரசாங்கத்தின் மேல தப்பா அப்படிங்கிற மாதிரி நாலு கோணத்துல கேள்வியை கொடுத்திருக்கு. அந்த வகையில இந்த சம்பவத்தை பொறுத்த மட்டும் தொழில்நுட்ப ரீதியான விஷயங்கள் இல்லாததன் காரணமாதான், முழுக்க முழுக்க மனித தவறின் காரணமாக தான் இந்த விபத்து நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் சொல்லல. ரயில்வேல முன்னாள் லோகோ பைலட்டா ஒர்க் பண்ண திரு குணசீலன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனியார் தொலைக்காட்சி செய்தி தொலைக்காட்சிக்கு கொடுத்த பேட்டியில அவர் பதிவு பண்ண விஷயத்தை தான் இந்த இடத்துக்கு நான் உங்களோட கவனத்துக்கு கொண்டு வரேன். குறிப்பா தொழில்நுட்ப ரீதியில பார்க்கும்போது இந்த மாதிரியான விஷயங்கள், அதுவும் குறிப்பா பொது போக்குவரத்துல மனிதர்கள் பயணிகள் அங்க பயணம் பண்ணக்கூடிய இடத்துல உயிர் அப்படிங்கிறது படியில் பயணம் நொடியில் மரணம்னு ஆஹ் பக்காவா வசனம் எழுதி வச்சிருக்கக்கூடிய அரசாங்கம் பயணிகளுடைய நலனுக்காக மெயின்டெனன்ஸ் அந்த பராமரிப்புகளை சரிவர செய்யாதது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்விதான் எல்லாருடைய மனசுல ஒரு பெரிய கேள்விக்குறியா இருந்துட்டு இருக்கு. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்ல உயிரிழப்புகள் நடந்தால் மட்டும்தான் அதாவது பணியாளர்களாகட்டும் இல்ல அந்த சம்பந்தப்பட்ட துறை நிர்வாகமாகட்டும் இந்த மாதிரியான விஷயங்களை மீட்பு நடவடிக்கைகளை இறங்குவாங்களா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு காட்டமான கேள்வியும் வருது. சரி, இப்போ தொழில்நுட்ப ரீதியில அங்க என்ன நடந்திருக்கு, அந்த லோகோ பைலட் சொல்லியிருக்காரு அந்த இன்டர்லாக்கிங் சிஸ்டம் இல்லாததன் காரணமா விபத்து நடந்துருச்சுன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்போ இன்டர்லாக்கிங் சிஸ்டம்னா என்ன, மக்களான நமக்குள்ள ஒரு கேள்வி வருது. அந்த லோகோ பைலட்டு கிட்ட கேட்டப்போ என்னுடைய நண்பர் அவர் சொன்னாரு என்ன அப்படின்னா, இன்டர்லாக்கிங் சிஸ்டம் அப்படிங்கிறது ரெட் அண்ட் கிரீன் ரெண்டு லைட் இருக்கோ அந்த லைட்டு தான் எங்களுக்கான சிக்னல் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. குறிப்பா இன்டர்லாக்கிங் சிஸ்டத்துல ரெட் லைட் எரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த நியர்பைல இருக்கக்கூடிய அந்த கேட், லெவல் கிராசிங்ல இருக்கக்கூடிய கேட் வந்து திறந்திருக்கு, வண்டியை வந்து நகர்த்தக்கூடாது அப்படிங்கிறதுக்கான அர்த்தமா. அதே மாதிரி கிரீன் லைட் எரியுது அந்த சிக்னல்ல அப்படின்னா நியர்பைல இருக்கக்கூடிய அந்த லெவல் கிராசிங்ல கேட் மூடப்பட்டிருக்கு, தாராளமா நீங்க நம்பி ட்ரெயினை வந்து மூவ் ஆன் பண்ணி கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்போ இந்த செம்மங்குப்பத்தை பொறுத்த மட்டும் அந்த லெவல் கிராசிங்ல இன்டர்லாக்கிங் சிஸ்டம் இல்லை, குறிப்பா தொழில்நுட்பத்துல இன்டர்லாக்கிங் சிஸ்டம் இல்ல, அதனாலதான் இந்த விபத்து நடந்திருக்குன்னு பதிவு பண்ணிருக்காங்க. அடுத்தபடியா கவாச் அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பம். நம்ம இந்திய ரயில்வேல பாத்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான மைலுக்கு ரயில்வே போக்குவரத்து அப்படிங்கிறது இருக்கு. இந்த ரயில்வே போக்குவரத்துல கவாச் தொழில்நுட்பம் பாத்தீங்கன்னா செலவு ஓரளவுக்கு இருக்கும். குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷத்துல ஒடிசாவுல பாத்தீங்கன்னா அந்த பாலசோர் அப்படிங்கிற அந்த பகுதியில நடந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறமா மத்திய ரயில்வே நிர்வாகத்தினால முழுக்க முழுக்க ஒரு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு சாஃப்ட்வேரா ஒரு சமிக்ஞையா தான் இந்த கவாச் சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த கவாச் சிஸ்டம்னா என்ன? அதாவது ஒரே ட்ராக்ல ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்ல ரெண்டு ட்ரெயின் வருது அப்படின்னா அந்த ட்ரெயினை வந்து அலர்ட் பண்ணும், ஆப்போசிட்ல ஒரு வண்டி வந்துட்டு இருக்கு, ஆபத்து நெருங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய வகையில அந்த கவாச் தொழில்நுட்பம் வந்து சம்பந்தப்பட்ட ரயில்வே அந்த ஆப்போசிட்ல ஆப்போசிட்ல வரக்கூடிய அந்த தொழில்நுட்ப ரீதியில அது என்ன பண்ணுமா, ரெண்டு லோகோ பைலட்டுக்கும் அலர்ட் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டம். சரி, இந்த ஒரு விஷயத்தை பார்க்கும் போது இந்த கவாச் தொழில்நுட்பம் ஒரு அடர்ந்த ஒரு பனிக்காலம்னு வச்சுக்கோங்களேன், வின்டர் சீசன்ல எதிர்பாராத விதமா சிக்னல் கோளாறின் காரணமா கூட மனித தவறுகள், நல்லா நோட் பண்ணிக்கோங்க, மனித தவறுகள் காரணமா ஒரே ட்ராக்ல ஆப்போசிட்ல ஆப்போசிட்ல ரெண்டு ட்ரெயின் வருது அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ், அப்போ எதிரில் வரக்கூடிய வாகனம் தெரியல அப்படிங்கிற பட்சத்துல இந்த கவாச் தொழில்நுட்பம் என்ன பண்ணும், அந்த லோகோ பைலட்டுக்கும் ரெண்டு சைடுல இருக்கக்கூடிய லோகோ பைலட்டுக்கும் சிக்னல் மூலமா அது வந்து காமிச்சிட்டே இருக்குமா, ரெட் லைட் அந்த மாதிரி எரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இதை பார்த்த உடனே என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா அதிவிரைவு ரயில்ல இருக்கக்கூடிய இந்த வேகம் கூட ஒரு குறிப்பிட்ட ஒரு நொடிகள்ல குறிப்பிட்ட ஒரு நிமிடத்துல என்ன பண்ணுமா, ஆட்டோமேட்டிக்கா வண்டியோட ஸ்பீடை வந்து மெது மெதுவா குறைச்சு டக்குன்னு ஆட்டோமேட்டிக்கா அந்த வண்டியை நிறுத்திடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இந்த மாதிரியான கவாச் தொழில்நுட்பம் எல்லாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரியான விபத்துக்கள் நடக்காதுன்னு சொல்றாங்க. அப்போ கவாச் தொழில்நுட்பம் வந்து குறிப்பிட்ட சில ரயில்கள்ல மட்டும்தான், வெளி மாநிலங்கள் வெளி மாவட்டங்களுக்கு போகக்கூடிய ரயில்கள்ல மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உள் நகரத்துக்குள்ள இருக்கக்கூடிய இந்த பேசஞ்சர் ட்ரெயின்ஸ்ல எல்லாம் ஏன் வைக்கல, அதுவும் கிராமத்துக்குள்ள எல்லாம் தோட்டங்காடு அங்கங்கன்னு பூந்து போகக்கூடிய ட்ரெயின்ல ஏன் வைக்கல? அப்போ ஒரு பெரிய பெரிய எக்ஸ்பிரஸ் ரயில்ல மட்டும்தான் கவாச் தொழில்நுட்பம் பயன்படுத்துவீங்களா? அப்ப லோக்கல்ல ஓடக்கூடிய ட்ரெயின்கெல்லாம் கிடையாதா? அப்போ லோக்கல்ல போய் வரவங்களும் அதே மனுஷங்க தான், கவாச் தொழில்நுட்பம் பொருத்தி இருக்கக்கூடிய வெளி மாநிலங்களுக்கு போகக்கூடிய ட்ரெயின்களை பயணம் பண்ணக்கூடியவங்களும் மனுஷங்க தான். அப்போ அவங்களுக்கு ஒரு நியாயம், லோக்கல் ட்ரெயின்ல டிராவல் பண்ணக்கூடிய சாதாரண பயணிகளுக்கு ஒரு நியாயமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இந்த இடத்துக்கு முன்ன வருது. மொத்தத்துல செம்மங்குப்பத்துல தனியார் பள்ளி வேன் மேல ரயில் மோதின விபத்துக்கு மனித தவறுகள் தான் காரணம்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குணசீலன் முன்னாள் ஓய்வு பெற்ற லோகோ பைலட் அவர்கள் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி திருச்சி கோட்ட மேலாளர், ரயில்வே கோட்ட மேலாளர் அன்பழகன் என்ன சொன்னாரு, அதாவது தொலைக்காட்சி பேட்டியில அவர் கொடுத்ததே வந்து என்ன சொன்னாருன்னா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு எங்களுக்கு நேரமாகுது, கொஞ்சம் எங்களுக்காக திறந்து விட்டா பரவாயில்லாம இருக்கும்னு சொல்லிட்டு அழுத்தம் கொடுத்ததன் காரணமா அந்த gate keeper பங்கஜ் சர்மா வந்து திறந்து விட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏங்க, பொய்யா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமா? என்னது இது இப்படி சொல்றேன்னு கேக்குறீங்களா? அந்த பள்ளி வேன்ல பயணம் பண்ண ஒரு தம்பி, அந்த மாணவர் சொல்லியிருக்காரு, அந்த ட்ரெயின் வர்ற நேரத்துல, அதாவது ஆளுலா லெவல் கிராசிங்கு, ட்ரெயின் வர்றதுக்கான அறிகுறிகளும் இல்ல, அந்த பள்ளி வாகனத்தோட டிரைவர் வந்து வண்டியை மூவ் பண்ணும்போது சத்தமே இல்லாம ட்ரெயின் வந்து அடிச்சது, அந்த ஹாரன் சவுண்டு கூட ட்ரெயின்ல வந்து எந்த ஒரு சவுண்டும் இல்ல அப்படின்னு சொல்லி அவர் தெள்ள தெளிவா ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அப்போ இந்த இடத்துக்கு யார் மேல தப்பு? அப்போ அந்த ரயில்வே கோட்ட மேலாளர் யாரை காப்பாத்துறதுக்காக இந்த மாதிரி ஒரு பேட்டியை வந்து கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி சமூக ஆர்வலர்கள் தரப்புல இருந்து வருது, என்கிட்ட கிடையாது. ஆக யாரை காப்பாத்துறதுக்காக இந்த முயற்சி நடக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துருச்சா? இது எல்லாத்துக்கும் மேல ரயில்வே நிர்வாகத்துல இங்கேன்னு கிடையாது, ஒட்டுமொத்த இந்தியா முழுக்க அதிகப்படியான வருமானம் ரயில்வே நிர்வாகத்திலிருந்து வருதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம், படிச்சிருக்கோம். அப்போ அப்பேற்பட்ட ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு போக்குவரத்து துறையில நமக்கு என்ன பண்ணணும், தொழில்நுட்ப ரீதியாகவும் பராமரிப்பு ரீதியாகவும் இதுல இன்னும் கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத இந்த விபத்து உணர்த்துது. முழுக்க முழுக்க மனித தவறுகள் தான் காரணம் அப்படிங்கிறத தெள்ள தெளிவா நமக்கு உணர்த்திட்டே இருக்கு. அதனால அந்த பணியில இருக்கக்கூடிய மனிதர்கள் இருக்காங்கல்ல, இந்த மாதிரியான தவறுகள் இல்லாம இருக்கணும்னா தொழில்நுட்ப ரீதியாக பா பராமரிப்பையும் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தினாங்கன்னா பயணிகள், குறிப்பா ரயில் பயணிகள் ஆகட்டும், ரயில் தண்டவாளத்தை கிராஸ் பண்ணக்கூடிய மற்ற பிற பயணிகள், அதாவது இந்த பஸ்ல டூ வீலர்ல எல்லாம் பயணம் பண்ணி போவாங்கல்ல, அவங்களுடைய உயிரும் பாதுகாக்கப்படும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஒரு கோரிக்கையா இருந்துட்டு இருக்கு. சம்பந்தப்பட்ட துறை நிர்வாகம், அரசாங்கம் இதை செவி மடுத்து மக்களுக்கான இந்த பாதுகாப்பு வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்களா? பொறுத்திருந்து பார்க்கலாம்.